பொதுவாகவே போலீஸ்காரங்களுக்கு ஒரு சின்ன ரிக்வஸ்ட்டு, முக்கியமாக டிராஃபிக் போலீஸுக்கு ஒரு பெரிய ரிக்வஸ்ட். இப்போது கொஞ்ச நாளாக அது கண்ணில் படாமல் இருந்தது, என்னன்னு தெரியல. இப்போ லாஸ்ட் ஒரு வாரமாக பயங்கரமாக இருக்குது. ரொம்ப ஃபோர்ஸாக வேலை பார்க்குறாங்க. டார்கெட் எதுவும் பயங்கரமாக எதுவும் செட் பண்ணியிருக்காங்களான்றது தெரியல. ஆக்சுவலி அவங்கள சொல்லி தப்பு இல்லை, அவங்க அவங்களுக்காக உழைக்கிறத விட முக்கால்வாசி அரசாங்கத்துக்காகத்தான் நிறைய உழைக்கிறாங்க. ஏன்னா இவங்க கொடுக்குறது தானே அது ரன் ஆகிட்டே இருக்குது. இங்கேருந்து வர்றது கம்மியாகிட்டா அப்புறம் அங்கேருந்து அவங்க ஏறுறது அதிகமாகிடும். ஏன்டா கம்மியாச்சுன்னு கேட்பாங்கல்ல, அதுக்காகத்தான் நினைக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இல்லாட்டி தேவையில்லாமல் பல பேர் வயிற்றுச்சலை கொட்டிக்கிட்டு திட்டிக்கிட்டே தான் போகிறாங்க. கொஞ்சம் நஞ்சமாலாம் திட்டலை, அங்கனக்குள்ளே திட்டலையே தவிர வெளியில் வந்து அசிங்க அசிங்கமாக கேவலம் கேவலமாக மொத்த குடும்பத்தையும் திட்டுறாங்க. ஆனால் அவங்க அவங்க குடும்பத்துக்காக உழைக்கலை, வேற ஒருத்தவங்களுக்காக உழைக்கிறாங்கன்றது அவங்களுக்கு தெரியாது. இந்த சந்தில் நின்றுக்கிட்டு சைடில் ஒளிஞ்சிக்கிட்டு திருடங்க மாதிரி ஒளிஞ்சிக்கிட்டு பிடிக்கிறது, பைக்கை பிடிக்கிறது. அப்புறம் ஏதாச்சும் மரத்து நிழலில் உட்காந்துக்கிறது, வரவன் போகிறவன் எவனையாச்சும் ஒருத்தனை வச்சு செய்கிறது. அப்புறம் திடீர்னு தோணுச்சுன்னா காலங்காத்தால ஏதாச்சும் ஒரு மூலையில் போய் நின்றுக்கிட்டு அங்கே எங்கே போனாலும் வசூலாக போகிறது. இப்போ டிராஃபிக் போலீஸு ரெண்டே ரெண்டு வேலையை தான் பார்க்குது, இல்லை மூணு வேலையை பார்க்குது. ஒன்று வசூல் பண்ணுறது, இன்னொன்று வசூல் பண்ணுறது, இன்னொன்று வசூல் பண்ணுறது. சார் இல்லை, நாங்கள் ஃபேஸ் பண்ணுற பிரச்சனைகளை சொல்கிறோம். எங்களுக்குமே ரொம்ப கஷ்டமாக, அதாவது பணம் எங்ககிட்டேருந்து வாங்கிறதுக்கு உங்களுக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அதே மாதிரி பணம் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. ஆனால் எங்கள் நிலைமையை நீங்கள் எதையும் பார்க்குறதெல்லாம் இல்லை. இல்லை பிடிக்கணும்னா தாராளமாக பிடிங்க, தப்பு இல்லை. இந்த ஹெல்மெட்டுன்னு சொல்லி ஏதோ எங்கள் உசுரை பாதுகாக்கிறதுக்காகத்தான் பயங்கரமாக நீங்கள் வந்து எங்களுக்கு புத்தி சொல்கிறதுக்காக நீங்கள் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க. அதை பிடிக்கிறப்பெல்லாம் சொல்லுவாங்க, ஹெல்மெட்டு போடாமல் வர்றியே உங்களுக்காகத்தான் உங்களுக்காகத்தான். ஒன்று பண்ணுங்க, பிடிக்க அதை நீங்கள் பிடிக்கிறீங்கள ஹெல்மெட்டு போடாமல் வர்றான்ட்டு. மற்றபடி இந்த லைசன்ஸ் இல்லாமல், இன்சூரன்ஸ் இல்லாமல், ஆர்சி இல்லாமல் இதெல்லாம் வர்றாங்கன்னு வைங்களேன், அவங்களெல்லாம் பிடிச்சி நதக்குங்க. அதெல்லாம் பண்ணணும். ஏன்னா அதெல்லாம் இல்லைன்னா உண்மையிலே அவங்களுக்கு அது அடி வாங்கும். நாளைக்கு ஏதாச்சும் ஒரு இன்சூரன்ஸு போனாலும் கூட ஓட்டினவனுக்கு லைசன்ஸ் இல்லைன்னா செல்லாது, ஆர்சி இல்லைன்னா செல்லாது, இன்சூரன்ஸ் இல்லைன்னா போடவே முடியாது. அதனால் அதையெல்லாம் பிடிங்க, அதெல்லாம் போடணும். ஆனால் அதையும் கூட வேறு வழியில் பண்ணலாம். ஆனால் இந்த ஹெல்மெட்டுன்றீங்க பார்த்தீங்களா, எங்களுக்காகத்தான் நீங்கள் அதை நாங்கள் எவ்வளவோ பிரச்சனைகளுக்காக வந்து அங்கே வந்திருக்கோம், நிறைய இடங்களுக்கு வந்திருக்கோம், நிறைய இடங்களில் கேட்டிருக்கோம். குண்டு குழியுமா இருக்குது, லைட் இல்லை, சிக்னல் ஒழுங்காக ஒர்க் ஆகலை, எவனும் வந்து ரூல் அதை இதை ஒழுங்காக ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. முக்கியமாக கவர்மெண்ட் பஸ்ஸஸ்ஸு அவன் சார் அதெல்லாம் நடக்குது. எந்த கவர்மெண்ட் பஸ்ஸு அது சிட்டிக்குள்ளே சிக்னலில் நிற்கிறத பார்த்துருக்கீங்களா? கோடு எதுக்கு போட்டு வச்சுருக்காங்கன்னு தெரியல. இந்த கோட்டை தாண்டி, அதாவது கோட்டுக்கு முன்னாடி நின்னீங்கன்னா உனக்கு ஃபைனு போட்டுருவேன்னு சொல்லி ஏதாச்சும் இதில் பஸ்ஸில் வந்து 6 இரு போட்டு போக்குவரத்து துறை ஏதாவது சொல்லியிருக்காங்களா என்னன்றது தெரில. ஒரு ஆள் கூட அந்த ஸ்டாப்பில் நிற்கிறது இல்லை, ஓரமாக நிப்பாட்டுறது இல்லை. முக்கியமாக அந்த கோட்டை தாண்டி தான் அவங்க நிற்கிறது. இதெல்லாம் போயிட்டு போகுது. இந்த ஹெல்மெட் எங்களுக்காக போடுறீங்களா, அந்த ஹெல்மெட்டுக்கு ஒரு வேளை எவனாச்சும் போடலன்னா உங்கள்கிட்ட எல்லா டீட்டெயிலும் இருக்குது, கூடவே இதையும் சேருங்க. ஃபஸ்ட் டைம் ஹெல்மெட்டை நீங்கள் வெறும் 100-200 ரூபாய்க்குள்ள ஹெல்மெட்டை வாங்கி கொடுக்க வேண்டாம். 2000 ரூபா ஃபைனை போட்டு அவனுக்கு அதுக்கு ஹெல்மெட்டாக கொடுத்துருங்க. நீங்கள் வியாபாரம் பண்ணுங்கன்றோம். வியாபாரம் தப்பே கிடையாது. 500 ரூபாய்க்கு ஹெல்மெட் வாங்கி 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுங்க. ஒரு தடவை பிடிச்சாலும் 2000 ரூபா ஹெல்மெட்டு, அடுத்த தடவை பிடிச்சாலும் அந்த அதே ஹெல்மெட்டோட விலை 3000 ரூபா. அப்படி போட்டு பாருங்களேன். ஒவ்வொரு முறையும் ஏதாச்சும் ஒன்று இங்கனுக்குள்ளேயே எல்லாம் முடிஞ்சு போகிறதுனால தான். அதனால தான் எவனும் எதையுமே கேட்க மாட்டேன். இப்போ முக்கால்வாசி பேர் 99% பேர் ஹெல்மெட்டை போட்டு தான் போகிறான். இல்லாமல்லாம் கிடையவே கிடையாது. ஹெல்மெட்டை போட்டுட்டு தான் போகிறாங்க. ஆனால் அவசரத்துக்கு எவனாச்சும் ஒருத்தன் ஏதாச்சும் ஒரு விஷயம், இப்போ ஒருத்தரை கொண்டு போய் அவசரமாக இறக்கணும், அவன்கிட்ட அவன் அன்றைக்கி ஒரு ஹெல்மெட் தான் எடுத்து வந்திருப்பான், இன்னொரு ஹெல்மெட் எடுத்து வந்திருக்க மாட்டான். அவனை பிடிச்சி போகிறான். காலையில் வீட்டுக்கு பக்கத்தில் ஒருத்தர் காப்பி வாங்குறதுக்காக போனாப்புல முக்கு கடைக்கு. காலங்காலத்தில் 7:30 8 மணிக்கு ஏதோ பந்தோபஸ்து போட்டு வச்சுருந்தா கொடியெல்லாம் நட்டி. அவனுக்குள்ள போலீஸாக இருந்துச்சு, பிடிச்சி விட்டாங்க. முனையில் காலங்காலத்தில் டீ வாங்க போகிற மனுஷன் எப்பயும் வாங்குற கடையில் டீ வாங்க போகிறேன்னு விட மாட்டேன்ட்டான். எல்லாம் பிடிச்சி வசூலை பண்ணிட்டு தான் விட்டுருக்கா. சார் இங்கே தான் சார் இருக்குது, எங்கே இருந்தால் என்ன சார்? திடீர்னு ஒரு லாரி வருது, செத்து போயிரு. அது அவன் குடும்பம் பட வேண்டிய கவலை, அவன் பட வேண்டிய அவ்வளோ அக்கறையான உங்கள் மேலே, எங்கள் எல்லாருக்கும் மேலே உசுரை காப்பாற்றுறதுல அவ்வளோ இதுவாக பயங்கரமாக மதிக்கிறீங்களோ அப்படின்றதெல்லாம் வருது. அந்த நினப்பு அப்படியே இருக்கட்டும். அதை உண்மை. ஆனால் நீங்கள் பண்ணுறதெல்லாம் பார்த்தா எங்கள் உசுரை காப்பாற்றுற மாதிரி தெரியல. அன்னைக்கு நீங்கள் வசூல் பண்ணி கொடுத்தா தான் நீங்கள் உங்கள் உசுரை காப்பாற்றிட்டு வீட்டுக்கு போக முடியுன்ற மாதிரி தான் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து தயவு செய்து, ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறோம், எல்லாருமே கஷ்டப்படுறோம், நீங்கள் மட்டும் இல்லை நாங்களும் கஷ்டப்படுறோம். அதை பார்த்து பண்ணுங்க. உங்களுக்கு பிடிக்கணும்னா நிறையா பேர் இருந்தால் இன்னும் சனிக்கிழமையெல்லாம் இல்லை, அவங்களுக்கு குடிக்கிறதுக்கு நேரம் காலம்லாம் இல்லை. நைட்டு ஒரு 8 மணிக்கு கார் எடுத்தாங்கன்னா எங்கெங்கே குடிப்பாங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. நிறையா போகுது, நிறையா ஆக்சிடென்ட் ஆகுது, நிறையா பேர் உசுறு போகுது. அதையெல்லாம் பிடிச்சி அவங்ககிட்ட சொத்தை பறிமுதல் பண்ணிடுங்கன்றோம், அரசாங்கத்துக்கு கொண்டே கொடுத்துருங்க. ஆனால் அவங்ககிட்டயெல்லாம் இந்த இதெல்லாம் காட்ட மாட்டியல்ல, பிடிச்சி வச்சுட்டு பிடிச்சாதான் போவேன். ஏதாச்சும் ஒன்று ரெண்டு அப்பப்போக்கி எப்பயாவது தயவுசெய்து கொஞ்சம் பார்த்து ஏதாச்சும் பண்ணுங்கள், வயிற்றுச்சலாக இருக்குது.